அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து கூத்தாடி ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரான்னு சொல்லி ஒரு விமர்சனம் கொடுத்திருக்கான் அவன் தமிழனுக்காக என்ன செஞ்சிருக்கான் ஒண்ணுமே செய்யல ஆனா அவன் ஒரு பள்ளிக்கூடம் வச்சு நடத்துறான் அறிவாலயம் சொல்லிட்டு கிண்டி கீழக்கட்டையில இருக்கு ரேஸ்கோட் பக்கத்துல அதுல வந்து பசங்களை சேர்த்தம்னா அப்பாவது அம்மாவது டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படி இருந்தா தான் இந்த பள்ளிக்கூடத்தை பிச்சை எடுக்க வந்தவன் நம்ம போட்ட காசுல இன்னைக்கு சம்பாதிச்சு வச்சுக்கிட்டு வந்து அறிவுரை சொல்றது வர சொல்றது அரசியலுக்கு கூப்பிடுறது எல்லாமே இந்த பிஜேபி காரம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாசமா போராட்டம் போராட்டமா தான் போயிட்டு இருக்குது அவனா அவனை பார்த்து கை தட்டணும் கூத்தாடணும் பால விஷ்ணம் மண்சோர் தின்னானோ இந்த பரதேசிங்கெல்லாம் இருக்க மட்டும் இந்த மாதிரி கூத்தாடிகளுக்கு வந்து ரொம்ப கொண்டாட்டமா போயிடுது தயவு செய்து இதை பாக்குற நீங்க அக்கம் பக்கம் ரசினி படம் பார்க்க போறா பாருங்க அந்த நாயலை கொஞ்சம் திருத்த வழிய பாருங்கடா கம்யூனிட்டியோல சோத்த தின்னுங்கடா உங்களுக்கு உடம்புல கத்தம் ஓடுதல உப்பு போட்டுங்க கேளுங்க கேட்டாதான் புத்தி வரும் எங்க தான் வந்த கூத்தாடிக்கு நம்ம இதே கர்நாடகாவில போய் ஒரு வார்டு மெம்பரோ ஒரு பிரசிடண்டோ ஒரு எம்எல்ஏ எம்பி இருக்க முடியுமா அடிச்சு துரத்துவோம் ஏதாவது போறோம்மா காவேரி காவேரிநீர் பிரச்சனை சொன்னாக்கா நான் இமயமலைக்கு போறேன் காஷ்மீருக்கு போறேன் கன்னியாகுமரிக்கு போறாம் ரஜினிகாந்த் ஏதாவது தமிழ்நாட்டுக்குள்ள சொல்லுங்க பாப்போம் எதுவுமே செய்யல அவனுக்கு எங்க இன்னும் பிடிச்சி கூத்தாடிட்டு இருக்கானோ இவனால போறவெல்லாம் நல்ல சூடு சொர்ண மானம் இருந்துன்னா இனிமே அவன் படத்தெல்லாம் சினிமா தேட்டர்ல பார்க்கவே கூடாது திருட்டு விஷயில பாக்கணும் இன்னைக்கு சத்யராஜ் வந்து எப்பயோ பேசுறது கர்நாடகா போராட்டம் பண்ணி நிறுத்தம்ல அதே மாதிரி ரஜினி வந்து தமிழ்நாட்ட மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்டாதான் அவனோட படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும் இப்ப வரக்கூடிய படத்தை அவன் படத்தை தடை விதிக்கணும் அதுக்காக தான் நாடகம் நடத்துறான் நான் அரசியலுக்கு வரேன் அங்க அங்க வரேன்னு அவனுக்கு ஏன்னா பக்கவளம் இருக்கிறது யாரும் பிஜேபி தான் பிஜேபி காரணம் கலப்பி விடுறான் நீ ஏதாவது பண்ணிடான்னு அது சுப்பிரமணிய சாமி விமர்சனம் பண்ணிருக்கான் நீ சும்மா கண் கண்தொடிப்பு உனக்கு வந்து எந்த வித ஒரு யோசனையும் இல்ல நீ வந்து அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்ட்டு இதெல்லாம் வந்து நம்மள வந்து முட்டாளாக்குறானுங்க பிஜேபி காரணம் இனியாவது தமிழான தமிழ் தான் ஆடணும் இந்த பிரகாஷ் சொல்லிருக்கான் பாருங்க எந்த டேலண்ட் இருந்தாலும் ஏன் பண்ண பிச்சை அனாதையா இவனை வந்து நம்ம வீட்டு காசுல தின்னுகிட்டு நம்ம ஊர்ல இருந்துகிட்டு நமக்கே படம் சொல்றானோ இந்த பிரகாஷ் ராஜ் அர்ஜுன் ரஜினிகாந்த் இவெல்லாம் எங்க வந்த பரதேசிங்க வெளியூர்ல இருந்து புழைக்க வந்த நாயங்க அந்த நாயங்களுக்கு இனிமே கோஷம் போட்டுக்கிட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு பாலேசம் பண்ணிக்கிட்டு சினிமா தலை படம் பாத்தீங்கன்னா உங்க உடம்புல ரத்தமே ஓடலடா நீங்க தமிழனா இருந்தா படத்தை நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும் எப்படி சத்யராஜ் தெரிவிச்சாலோ அத தமிழனா இருந்தா நல்ல உணர்வு இருந்தா ஆறு அறிவு இருந்தா இதுக்கு நீங்க கண்டிப்பா ஆதரவு கொடுக்கணும் நன்றி வணக்கம் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்